Hi hello friends, welcome back to homelygirl diaries. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் ஒரே நாளில் அஞ்சு கோவில் போயிருந்தோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயாச்சு. என்னென்னா, நான் இது வந்து அத்விக் பர்த்டேக்கும் அடுத்த நாள் போனது. ஒரு ரெண்டரை மாதம் மேலே ஆயிடுச்சு. அது வீடியோ எடுத்து வச்சுட்டு போடலாம் போடலாம்னு நினச்சி இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம என்ஜாய் பண்ணலாம். அன்றைக்கி வந்து இயர்லி மார்னிங்கே வந்து கிளம்பியாச்சு. அப்போல்லாம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. கோவில் கிட்டலாம் எப்படி இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டே தான் வந்து போயிருந்தோம். கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறம்லாம் வந்து அங்கங்கே தான் மழை இருந்தது. ஆந்தி வேலை கொஞ்சம் மழை வந்து கம்மியாக தான் இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது. அந்த எப்பவுமே தான் அந்த ஜில் கிளைமேட்டில் வந்து அப்படியே ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபேமிலி ட்ரிப்லாம் போகும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணி தான் போவோம் எல்லாருமே. இது வந்து ஃபுல்லாகவே ட்ராவல் விலாகாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு ட்ராவல் vlog பிடிக்கும், உங்களுக்கு பார்க்க என்ஜாயாக இருக்கும்னா கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா என்ஜாய் பண்ணான் அத்விக். வந்து மார்னிங் கொஞ்சம் தூக்கம் இதில் தான் இருந்தான். கொஞ்ச நேரம் கார்லேயே வந்து கொஞ்ச நேரம் தூங்கினான். அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஏன்னா ஆன் the வேல ட்ரெயின் போகிறது, அப்புறமேட்டு அங்கே ஆறு இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணான். ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கு டைமிங் எங்கே எந்த டைமில் போய் ரீச் ஆனோம் கோவிலுக்கு அதெல்லாம் வந்து மறந்துடுச்சு. ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒரு nine to ten o'clock மேலே கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். இதோ இந்த ட்ரெயினில் வரும்போது அத்விக் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணான். அப்படியே அந்த பச்சை பசேர்னு அப்படியே அதில் வந்து ட்ரெயின் போகிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆறு இதெல்லாம் வந்து இருக்கிறதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது பார்க்க. நாங்கள் எந்த கோவிலுக்கு போயிருந்தோம்னா ஸ்ரீரங்கம், திருச்சியில் இருக்க ஸ்ரீரங்கா கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம் ஃபஸ்ட்டு. அப்படியே பக்கத்தில் இருக்க எல்லா கோவிலும் அப்படியே பார்க்கலாம், ஒரு டைம் வந்தாச்சு அதனால் பார்க்கலான்னு சொல்லிட்டு அது எல்லாமும் பார்த்துருந்தோம். I think இந்த காரோட அந்த இதில் பார்த்தோம்னா தெரியும்னு நினைக்கிறேன் டைமிங்கு. பாருங்கள், ஸ்ரீரங்கம் அந்த இது இருக்குது, அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். அப்படியே கார்லேருந்து வர வரவே அந்த கோபுரம் அவ்வளோ அழகாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் இவ்வளோ பெரிய கோபுரத்தை பார்த்ததே இல்லை. அவ்வளோ அகலமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. காரில் வந்துட்டு அவரும் அப்பாவும் போய் பார்க் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாம் வந்து சேர்ந்து கோவிலுக்குள்ளே போனோம். அப்படியே போகிற வழியிலே வந்து துளசி மாலையும் தாமரையும் வந்து வாங்கியிருந்தோம்.
அப்படியே அந்த பழங்கால அந்த கோபுரம் அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கு வந்து லீவ் டைமுன்றனால கூட்டமாக இருந்தது அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. இல்லைன்னா அவ்வளோ கூட்டம் இருக்காதாம்மா அங்கே இருக்கவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதோட அந்த கதவுலாம் இன்னும் சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக சுற்றியும் வந்துமே வந்து தூணாகவே இருந்தது. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து யூடியூப்பில் வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணிவிட்டு எங்கெங்கே இருக்குது, எப்படி போகணும் அப்படின்றத வந்து கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போனால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா கோவில் எல்லா இதுவும் நல்லா பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே தூணாக செம்மையாக இருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தது வந்து மூலவர் தான், மெயின் சாமி ரங்கநாதரை தான் வந்து பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு போயிருந்தோம். இன்னும் நிறையா அங்கங்கே சின்ன சின்னதாக வந்து நிறைய சாமி இருக்குது. ஒரு வழியாக எல்லாம் ஃபுல்லாக வந்து அந்த லைனுக்குள்ளே போகிறதுக்காக உள்ளே வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னு அன்னைக்கு. இதை விடவே வந்து கம்மியாக தான் இருக்குமா நார்மல் டேஸில். அன்னைக்கு வந்து சண்டேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு சண்டேன்றனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
அங்கே ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ணி தான் சாமியை பார்த்தோம்.
இதில் என்ன பெனிஃபிட்னா உட்காரதுக்கு அங்கே ஸ்டூல் போட்டிருக்காங்க, ஃபேன் இருக்குது. நாம் வந்து ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோன்னா எடுத்துகிட்டு போய்க்கலாம், தண்ணி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம இது பண்ணிக்கலாம். பட் நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. சாமிக்கு மாலை இது மட்டும் தான் வாங்கிட்டு போயிருந்தோம். அப்புறம் அப்படியே உள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்தேன். பட் அங்கே இருக்கவங்க வந்து இங்கே வந்து வீடியோ நான் அலௌட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு சாமி நல்லா திருப்தியாக பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு.
அதுக்கப்புறம் சரி கொஞ்ச நேரம் எனக்கு அந்த தூண் கிட்டலாம் நின்று பார்க்கணுன்னு ரொம்ப இதாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த தூண்லாம் நல்லா நின்று பார்த்துட்டு இருந்தேன். அதில் இருக்க ஒரு ஒரு அந்த இதுவும் வந்து சிலையும் வந்து அவ்வளோ தத்ரூபமாக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து இந்த மாதிரி கிணறு மாதிரி இருந்தது. அதை வந்து இந்த மாதிரி மேலே வச்சு மூடி தான் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து எல்லாம் வந்து இந்த சில்லறை காசுலாம் வந்து போட்டுட்ருந்தாங்க. எதுக்குன்னு தெரில. சரி நானும் அத்விக்கும் வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கிணறுக்கிட்டேருந்து அப்படியே அங்கே போனோம்னா படிக்கட்டு மாதிரி இருக்கும். அதோட நம்ம கோபுரம் வந்து தெரியுது. அதை நின்று அங்கே கோபுர உச்சி பார்க்கணும்ல, அது வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து சாமி எல்லாமே இருந்தது. பேரெல்லாம் அதிலே வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு கரெக்டாக தெரியல. அதை வந்து படித்து பார்த்து தான் இந்த சாமின்ட்டு கும்பிட்டுட்டு இருந்தோம். பெருமாள் அங்கே இருந்தார். அவரையும் நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கோவிலை வந்து சுற்றி வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ஃபேமஸான பரமபத வாசல் அது வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு, பட் அது எங்கே இருக்குன்னு தெரில. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டுட்டு தான் வந்து போயிருந்தோம். அவங்க வழி சொல்லியிருந்தாங்க. போய் அங்கேயும் நின்று நல்லா சாமி கும்பிட்டு வந்திருந்தோம். பட் இது வந்து சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு மட்டும் தான் ஓப்பன் ஆகிருக்கும். மித்த நல்லா க்ளோஸில் தான் இருக்கும். நம்ம வெளியே நின்று கும்பிட்டு வந்துக்கலாம். அப்படியே இந்த பரமபத வாசல்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்டில் போனோம்னா இந்த மாதிரி தெப்ப குளம் மாதிரி இருக்குது. சூப்பராக இருந்தது. அந்த கோவிலோட அந்த சினாரியோவே செம்மையாக இருந்துச்சு. அதுக்குள்ளே ஃபிஷ் வேறு ரெண்டு இருந்தது வெள்ளை கலரில். வந்து அத்விக்கிட்ட காட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து சாமி கும்பிட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு ராசிக்கும் வந்து சாமி இருந்தது. அங்கே வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் இந்த மணல் வந்து ஃபுல்லாக கொட்டி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நாங்களுமே உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கை வச்சு அது வந்து சாமியை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்துருக்கேன். பட்டு இதோட பிளேஸ் என்னன்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறம் இது எங்கே இருக்கணும்னு தெரில கோவிலில். அதுக்கப்புறம் யூடியூப்லேயே கொஞ்ச நேரம் உட்காந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு நான் இதை பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் யூடியூப்பில் பார்த்தா அந்த பரமபத வாசலுக்கு நேராகவே அப்படியே இருக்குது ஆப்போசிட்டில் அப்படின்னு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் திரும்பியும் பரமபத வாசலுக்கு போய் அந்த பிளேஸை நின்று இந்த மாதிரி கை வச்சு எல்லாருமே பார்த்துட்டு தான் வந்தோம். அகைன் பாருங்கள், நாங்கள் அந்த பரமபத வாசல் வழியாக தான் வந்து திரும்பியும் போனோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஃபுல்லாக கோவிலை வந்து சுற்றிட்டு பார்த்துட்டு வந்துட்டே இருந்தோம்.
அகைன் வந்து இந்த மணல் கொட்டி வச்சுருந்தேன் அந்த இடத்துல அப்படியே நடந்து அதுக்கப்புறம் அந்த சைடில் இன்னும் கொஞ்சம் சாமியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். காலையிலேருந்து மதியமே ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் பார்த்தும் அந்த டயர்ட்னஸ் இல்லாமல் நல்லா ஒரு திருப்தியாக வந்து சாமியை பார்த்துட்டு இருந்தோம் எல்லா இடத்துலையுமே. அத்விக் வந்து கொஞ்ச நேரம் அந்த மணல்லையே வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு அப்படியே அவன் அவன் ரொம்ப ஜாலியாக இருந்தான். மணலில் ஓடிட்டு செமையாக என்ஜாய் பண்ணான். கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் தூக்க சொல்லிகிட்டே இருந்தானா, அதனால் உனக்கும் எனக்கும் போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அத்விக்கும் ஓடி வந்தோம். அவன் சீக்கிரமாக ஓடிட்டு நான் ஓடிட்டேன் போதும் என்னை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் தூக்க வச்சுட்டு இருந்தான். நாங்கள் கரெக்டாக வெளியே வரும்போதெல்லாம் அந்த மெயின் நடை வந்து சாத்திட்டாங்க. ஏன்னா அந்த டைம் ஆயிடுச்சு, டுவெல் ஓ கிளாக் டுவெல் தேர்ட்டின்னு நினைக்கிறேன். அந்த டைம் கரெக்டாக ஆனதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து லன்ச் வந்து சாப்பிட்ருந்தோம். அந்த அந்த கோவிலுக்கும் அப்படியே வர வழியிலே வந்து அங்கே நிறையா கடைங்கள்லாம் இருக்கும். அங்கே வந்து லன்ச் சாப்பிட்டு வந்தோம். அத்விக் அங்கே வந்து கொஞ்சம் டாய்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தான். அப்புறம் சாமிகிட்ட எப்படிலாம் கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டிகிட்டு இருந்தான். அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு சாப்பிட்டு. நமக்கு பாருங்கள், நம்ம அப்படியே கோபுரம்க்கு நம்ம போகும்போது ரைட் சைடில் வந்துட்டு அந்த ரூட்டில் போனோம்னா திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். எனக்கு இன்னுமே அந்த கோபுரம் அவ்வளோ அப்படியே கண்ணு முன்னாடியே நிற்குது. அந்த அளவுக்கு எனக்கு அந்த கோபுரம் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. இங்கேயும் வந்து இது வந்து வீடியோஸ் வந்து அலௌடு, பட் நாங்கள் வந்து வெளியிலேருந்தே நான் எடுத்துகிட்டு போனனால இதுக்கப்புறம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. அதாவது வாங்கிட்டாங்கன்னா நீங்கள் வெளியே வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து உள்ளே ஆனால் போய் பார்த்தா நிறைய பேர் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம ஃப்ரண்ட்டில் முன்னாடி எடுக்காமல் பேக்கில் சைலண்ட்டில் போட்டு அதுக்கப்புறம் போய் எடுத்துருக்கலாம். நான் தான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டைம் போனால் எடுக்கலாம்.
அடுத்த கோவிலுக்கு கிளம்பியாச்சு. எங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச மாரியம்மன் கோவில், சமயபுரம். திருவானைக்காவல் கோவில் போயிருந்தோம்ல, அங்கேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும் சமயபுரம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போகும்போது செம மழை. அதுக்கப்புறம் பார்க்கிங்கில் போட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வந்து சாமி பார்க்க கிளம்பியாச்சு. நாங்கள் போகும்போது அந்த க்யூலெலாம் வந்துட்டு அவ்வளோ க்ரௌடு இல்லை. பட் உள்ளே போகும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே நின்று சாமியை பார்த்துட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படியே அப்படியே அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ கம்பீரமாக உட்காந்துட்டு இருந்தது நம்ம மாரியம்மன். அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வர வழியில் நாமக்கல்லில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் வந்து பார்க்கலான்னு சொல்லி தான் வந்து பிளான் பண்ணி வந்துட்டுருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட வந்து ரூட் கேட்கும்போது பக்கத்துலேயே வந்து நரசிம்மர் இருக்கிறாரு, அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நரசிம்மர் கோவில்லையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். கூட்டம் வந்து பெருசாக இல்லை. நாங்கள் நல்லா வந்து சாமியை திருப்தியாக பார்த்தோம். பார்த்துட்டு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், supscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.